மாநில அரசே சாதிவாரி சர்வே மேற்கொள்ள வேண்டியது ஏன் என்பது குறித்து கர்நாடகத்தின் பட்டியலின சர்வேயிலிருந்து தமிழக அரசு பாடம் கற்க வேண்டும் என பாமக தலைவர் anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். அனைத்து சமூகங்களுக்கும் முழுமையான சமூக நீதி வழங்க வசதியாக தமிழக அரசு விரைந்து சாதிவாரி சர்வே நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss விடுத்துள்ள அறிக்கையில், கர்நாடகத்தில் பட்டியலின மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கும் நோக்கத்துடன் அங்கு பட்டியல் வகுப்பாக அறிவிக்கப்பட்டுள்ள நூற்று ஓரு சாதிகளின் சமூக பின்தங்கிய நிலை, கல்வி, பொருளாதாரம் உள்ளிட்டவற்றை அறிந்து கொள்வதற்கான சாதிவாரி சர்வே நேற்று தொடங்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். கர்நாடகத்தின் பட்டியலின மக்களுக்கு சமூக நீதி வழங்கும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது என அவர் தெரிவித்துள்ளார். பட்டியலின மக்களின் சமூக பொருளாதார நிலையை அறிவதற்கான இந்த கணக்கெடுப்புக்கு மொத்தம் ரூபாய் நூறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மே ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த கணக்கெடுப்பு மொத்தம் மூன்று கட்டங்களாக நடத்தப்பட்டு அறுபது நாட்களில் அறிக்கை தாக்கல் செய்ய ஆணையிடப்பட்டுள்ளது. இந்த பணியில் அறுபத்தையாயிரம் ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு முறையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் போது பட்டியலின பழங்குடியின மக்களின் எண்ணிக்கையும் சாதி வாரியாக கணக்கிடப்படும். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் கர்நாடகத்தில் நடத்தப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதும் இந்த விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. அதன்படி கர்நாடகத்தில் பட்டியலினத்தில் நூற்று ஓரு சாதிகள் இருப்பதும் அவர்களின் மக்கள் தொகை ஒன்று புள்ளி மூன்று சுழியம் கோடி என்றும் தெரிய வந்திருக்கிறது. ஆனாலும் பட்டியலின மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க இந்த தகவல்கள் போதுமானவை அல்ல என்பதால் தான் பட்டியலின மக்களுக்கு மட்டுமான சிறப்பு சாதிவாரி சர்வேயை கர்நாடக அரசு மேற்கொண்டிருக்கிறது. கர்நாடகத்தில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் நடத்தப்பட்ட சாதிவாரி சர்வேயின் போது ஒவ்வொருவரிடமும் ஐம்பத்தி ஏழு வினாக்கள் எழுப்பப்பட்டு அதற்கான பதில்கள் பெறப்பட்டன. ஐம்பத்தி ஏழு வினாக்கள் மூலம் பெறப்பட்ட விவரங்களே பட்டியலின மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு போதுமானவை அல்ல எனும்போது நடுவண் அரசால் நடத்தப்படும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது வழக்கமான தரவுகளுடன் கூடுதலாக பெறப்படும் சாதி என்ற ஒரே ஒரு விவரம் மட்டும் எப்படி முழுமையான சமூக நீதி வழங்க போதுமானதாக இருக்கும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் வினா ஆகும். தேசிய அளவில் நடுவண் அரசால் நடத்தப்படும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கிடைக்கும் விவரங்கள் தேசிய அளவில் இடஒதுக்கீட்டின் அளவை தீர்மானிப்பதற்கு மட்டும்தான் போதுமானதாக இருக்கும். சமூகத்தில் எந்தெந்த சாதிகள் சமூக நிலை, கல்வி, பொருளாதாரம் உள்ளிட்ட கூறுகளில் மிகவும் பின்தங்கி உள்ளன என்பதை அறிய தெலுங்கானா, பீகார், கர்நாடகம் ஆகிய மாநிலங்களில் நடத்தப்பட்டது போன்ற சாதிவாரி சர்வே கட்டாயமாகும். எனவே தமிழக அரசு இந்த சிக்கலில் உறங்குவது போல் நடிப்பதை விடுத்து உண்மை நிலையை ஒப்புக்கொள்ள வேண்டும்.
தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலை போக்கவும் அனைத்து சமூகங்களுக்கும் முழுமையான சமூக நீதி வழங்கவும் வசதியாக மாநில அரசின் வாயிலாக சாதிவாரி சர்வே நடத்த முன்வர வேண்டும். நடுவண் அரசின் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுவதற்கு முன்பாகவே இதை நடத்தி முடிக்க வேண்டும் என்று anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார்.